இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
பழனியில் இன்று முக்கிய நிகழ்வான வள்ளி தெய்வானை முத்துக்குமாரசாமி திருக்கல்யாணத்தை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வருகை தந்து சண்முக நதி, இடும்பன்மலை, சரவண பொய்கை போன்ற புனித நதிகளில் நீராடி வருகின்றனர். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் தைப்பூச திருவிழா கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி தொடர்ந்து 10 நாட்கள் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு நாளும் முருகப்பெருமான் வெள்ளி மயில், தங்கமயில், வெள்ளி ஆட்டுக்கிடா, வெள்ளி காமதேனு போன்ற அலங்காரத்தில் அருள் பாலித்து வருகிறார். இன்று 6ஆம் நாள் திருவிழாவான இன்று முத்துக்குமாரசாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் இன்று மாலை பெரிய நாயகி அம்மன் கோவிலில் மாலை 6 மணிக்கு நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து நாளை தைப்பூசத்தை திருவிழா மாலை 4:30 மணிக்கு திருத்தேரோட்டம் நடைபெறுகிறது. இதற்காக பல்வேறு மாவட்டங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் காவடிகள் எடுத்தும் அலகு குத்தியும் பாத யாத்திரையாக வருகை தந்து சண்முக நதி, இடும்பன்குளம், சரவண பொய்கை போன்ற நதிகளில் புனித நீராடிவிட்டு பழனி கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பழனியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்துள்ளதால் பாதுகாப்பு பணியில் 3500 காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பழனியிலிருந்து செய்தியாளர் பாலமுருகன்.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.